புதனுடைய வீடு மிதுன லக்னம் மிதுன ராசிங்கிறப்போ இவங்களுக்கு எல்லாமே முதல் முயற்சியை விட ஒரே விஷயத்தை ரெண்டாவது தடவை பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அவங்க எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும், அவங்க எத்தனை வயதானாலும் இன்றைக்கும் இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம், ஒரு ஃபேன்சி ஸ்டோர்ஸில் போனால் அந்த ஸ்கேல், பென்சில், ரப்பர், படிப்பு சார்ந்த இந்த விஷயங்களை பார்த்து ஆசைப்படாத மிதுன ராசி மிதுன லக்னத்தாரே கிடையாது. ரெண்டு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வச்சுக்கிட்டா மிகப்பெரிய வெற்றி. ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம்லேயே அவங்க ட்ராவல் பண்ணாங்கன்னா பெரிய மன உளைச்சல்லையே இருப்பாங்க. ரசனைக்கு பேர் போனவர்கள் மிதுன ராசி. ரசனையும் உழைப்பும் ஒரு சேர பொருந்த பெற்றவர்கள் தான் மிதுன ராசி மிதுன லக்னத்தார். வணக்கம். மிதுன ராசி மிதுன லக்னம், ராசி லக்னத்தார் இருவருக்குமானது. மிதுன ராசி அப்படிங்கிறது புதனோட வீடு. இது ஒரு புதனுடைய ராசி, புதனுடைய லக்னம். இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தார் பார்த்தீங்கன்னா இயல்புலேயே புத்தி கூர்மை ஜாஸ்தியானவர்கள். ஏன்னா புதன் அப்படிங்கிறது புத்தி. அப்போ இவர்கள் இயல்புலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கற்றுக்கணும், புது புது விஷயங்களை வந்து நம்ம வந்து அப்டேட்டடாக இருக்கணும், லேட்டஸ்ட்டாக என்ன இருக்கோ அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்கும். இயல்புலேயே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இன்னைக்கு ட்ரெண்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறது வயது வித்தியாசம் இல்லாமல் ஒரு மிதுன ராசி மிதுன லக்னத்தார் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த வயதை சார்ந்தவர்களாக இருக்கலாம், ஒரு குழந்தையா இருக்கலாம், இல்லை ஒரு முதியவராக இருக்கலாம். ரெண்டு பேர்ட்டையுமே நீங்கள் இதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு முதியவர் அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரெண்டில் யார் வந்து கிரிக்கெட்டில் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க, எந்த ஃபோன் வந்து இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து டிஸ்கஸ் பண்ணுவார். அப்போது தெரிஞ்சு வச்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்கும். அதே போல் மிதுன ராசி மிதுன லக்ன குழந்தை உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு நீங்கள் சொல்லித்தராமலே, நீங்கள் எதுவும் சொல்லாமலே அது எதன் மூலமாவது எங்கே இருந்தாலும் தெரிஞ்சு வச்சிருக்கும் பல விஷயங்களை. அந்த குழந்தை அதை பற்றி பேசும்போது தான் நமக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருக்கும். இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்ததே இல்லையே, இதெல்லாம் எங்கே போய் இது கற்றுக்குச்சு, ஸ்கூலில் சொல்லி கொடுத்துருப்பாங்களோ, இல்லை டிவி பக்கம் தெரிஞ்சுக்கிச்சோ. எல்லா குழந்தையும் தான் ஸ்கூலுக்கு போகுது, எல்லா குழந்தையும் தான் டிவி பார்க்குது, எல்லா குழந்தையும் தான் எல்லா விஷயமும் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தார்கிட்ட நிறைய கற்றுக்கக்கூடிய அந்த கிராஸ்பிங் பவர், ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கிறத கவனிப்பாங்க, ஒரு விஷயம் போயிட்டு இருக்கிறத அமைதியாக பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க அதை உள்வாங்கிக்கிட்டு இருக்காங்கன்றதே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் ஒரு மிதுன ராசி மிதுன லக்னத்தார் வந்து தன்னை சுற்றி நடக்கிற என்னன்றதை பார்த்துட்டே இருப்பாங்க. இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தார் பலருக்கும் பார்த்தீங்கன்னா இரட்டை குழந்தைகள் வந்து அமையக்கூடிய அமைப்பு இருக்கும். இல்லை அவங்க வீட்லேயோ அவங்க சொந்தக்காரங்களையோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லேயோ வந்து இரட்டை குழந்தைகள் வந்து இருப்பாங்க. இல்லை இரட்டை குழந்தையா பிறந்தவர்கள் வந்து இவங்களுக்கு நட்பாக இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்களுடைய மனநிலையே பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரெண்டு விஷயத்தின் மீது கவனம் இருக்கும். ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே இந்த விஷயத்தை யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா புதன் அப்படிங்கிறப்ப இரட்டைத்தன்மை உடையது. புதனுடைய வீடு மிதுன லக்னம் மிதுன ராசிங்கிறப்போ இவங்களுக்கு எல்லாமே முதல் முயற்சியை விட ஒரே விஷயத்தை ரெண்டாவது தடவை பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிடும். முதல் விஷயம் தோல்வி அடைஞ்சா மிதுன ராசி மிதுன லக்னத்தார் நீங்கள் வந்து துவண்டு போக வேண்டாம். உங்களுடைய அமைப்பே பார்த்தீங்கன்னா ஒரே விஷயத்தை இரண்டாவது முறை பண்ணும்போது வெற்றி கிடைச்சிடும். இன்னும் பலருக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேயே 2 பொசிஷன் கொடுத்துருவாங்க, கூடுதல் பொறுப்பு. கூடுதல் பொறுப்புன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. பெரிய அமைச்சர் ஒருவர், அவருக்கு கூடுதல் பொறுப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது அவர் பொறுப்பேற்ற அன்னைக்கே நான் சொல்லியிருந்தேன் சில வருடங்களுக்கு முன்னாடி. அவர் என்ன சொன்னார்னா, இந்த பதவி கிடைக்கிறதே பெரிய சவாலான விஷயம், முதல் முறையாக இந்த அமைச்சர் பதவி அலங்கரிக்கிறேன், இது எனக்கு கிடைச்சாலே வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை, என்னுடைய மக்களுக்கு நான் செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவிகளுக்கும் இது வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். பட் அவருக்கு நான் ஜாதகம் பார்க்கும்போது, இல்லைங்கய்யா, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தின் போது உங்களுக்கு இந்த பதவியும் இருக்கும், கூடவே கூடுதல் பொறுப்பும் ஒரு டிபார்ட்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன். சொன்னபடியே வந்து அவருக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தில் கூடுதல் பொறுப்பாக ஒரு டிபார்ட்மெண்ட் கிடைச்சிது. அப்போ தான் அவர் வந்து இந்த ஜோதிடத்தின் மீது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை வந்து அடைந்தார். இந்த விஷயம் பல ஆராய்ச்சிக்கு அப்புறமா துல்லியமாக பொருந்தி போன ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். மிதுன ராசி மிதுன லக்னத்தாருக்கு அவங்க வேலை பார்க்குற இடத்துலையும் பொறுப்புகள் கிடைக்கும், அவங்க வீட்லேயுமே கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். அப்பாவும் இருப்பாங்க, வாத்தியாராகவும் இருப்பாங்க. ஏன்னா ஒரு மிதுன ராசி மிதுன லக்னத்தை வந்து புத்தி கூர்மையாக இருக்கும்போது அவங்க சொல்லி கொடுத்தாலும் புரிஞ்சிடும், ஈஸியாக சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு கணவருடைய ஜாதகம் நான் பார்த்தது, கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் வந்து அந்த பெண்கள் தான் வந்து குழந்தைகளை படிப்பு, ஸ்கூல், போக்குவரத்து எல்லாம் பார்ப்பாங்க. கணவன் மனைவி வந்து உட்காந்துருக்காங்க, குழந்தைகளை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ சார் நீங்கள் தானே வந்து குழந்தைகளை எல்லாமே ஸ்கூலுக்கு போக்குவரத்து எல்லாமே நீங்கள் தானே பார்க்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ஹஸ்பண்ட் பதில் சொல்றதுக்கு முன்னாடி அந்த மனைவி வந்து, ஆமாம் சார், எப்படி சார் சொல்றீங்க, நிறைய பேர் வந்து மதர் தான் வந்து குழந்தைகளை கவனிச்சுப்பாங்க, ஸ்கூல் போக்குவரத்து எல்லாமே இருக்கும்னு நினைப்பாங்க, நீங்கள் எப்படி கரெக்டாக வந்து சார் தான் வந்து குழந்தைங்களை பாடம் சொல்லி தர்றது, அவங்க வீட்டிலேயே டியூஷன் எடுப்பார் சார், இவர் டியூஷன் மாஸ்டர் மாதிரி நடந்துக்குவார் சார் இவர், எனக்கே நானே சொல்லுவேன் ஏங்க குழந்தைய மிரட்டுறீங்க, இல்லை இல்லை மார்க் வாங்கணும்னு சொல்லி டியூஷன் எடுப்பார் சார், இன்னைக்கு என்ன ஹோம்ஒர்க்ன்றது என் பசங்களுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ இவருக்கு ஞாபகம் இருக்கும். சாட்டர்டே சண்டே உட்கார வச்சு படிக்க வைப்பார், ஸ்கூலுக்கு ரெகுலராக போய் வராரு, ஸ்கூலில் போய் விடுவார், ஸ்கூலில் போய் கூட்டு வருவார், லேபிள் ஒட்டி பேர் எழுதி தருவார், எல்லாமே அவர் தான் பண்ணுறாரு சார், அவரே ஸ்கூலில் படிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு பார்க்கறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பொதுவாகவே இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தாருக்கு ஸ்கூலு, படிப்பு, நோட்டு புஸ்தகம், அதற்கான அந்த ப்ரிப்பரேஷன் இதெல்லாமே ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா pencil, rubber, scale, sharpener, marker, highlighter இதெல்லாம் பார்த்து ஆசைப்படாத மிதுன ராசி மிதுன லக்னத்தாரே கிடையாது. அவங்க எப்பேற்பட்ட பதவியில் இருந்தாலும், அவங்க எத்தனை வயதானாலும் இன்றைக்கும் இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம், ஒரு ஃபேன்சி ஸ்டோர்ஸில் போனால் அந்த ஸ்கேல், பென்சில், ரப்பர், படிப்பு சார்ந்த இந்த விஷயங்களை பார்த்து ஆசைப்படாத மிதுன ராசி மிதுன லக்னத்தாரே கிடையாது. இன்றைக்கும் அவங்க பேக்கில் நோட்டு இருக்கும், பேனா இருக்கும், பென்சில் இருக்கும், ரப்பர் இருக்கும், ஸ்கேல் இருக்கும், ஷார்ப்னர் இருக்கும். ஒரு ஸ்கூல் பசங்க மாதிரி வச்சுருப்பாங்க. அவங்க வீட்லேயுமே இருக்கும். ஒரு ஆஃபீஸ்லேயே நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும் அவங்கக்கிட்ட. ஸ்டேஷனரி ஐட்டம் ஃபுல்லாக அவங்க பேக்கில், ஹேண்ட் பேக்லேயோ இல்லை அவங்களுடைய ஆஃபீஸ் பேக்லேயோ வச்சுருப்பாங்க. அந்த மிதுன ராசி மிதுன அந்த புதன் தன்மை வந்து அவங்களை வந்து ஈர்க்கும். ரெண்டாவது, இவங்க கிட்ட ஒரு ஆணுக்குரிய ஒரு வீரமும் இருக்கும், பெண்ணுக்குரிய தாய்மையும் இருக்கும். ஒரு பெண் ஆண் போல நடந்துக்கிறதும், ஒரு ஆண் வந்து பெண் போல அன்பாகவும் தாய்மை குணத்தோடையும் பரிவோடையும் இருக்கக்கூடிய அந்த அமைப்பெல்லாமே இவங்க கிட்ட நீங்க காண முடியும். வேகமாகவும் இருப்பாங்க, விவேகமாகவும் இருப்பாங்க, அன்பாகவும் இருப்பாங்க, ஆக்ரோஷமாகவும் இருப்பாங்க. உங்களுடைய தன்மையை நீங்கள் உணர்ந்துக்கிறது ரொம்ப கஷ்டம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தாருக்கு வந்து பெருமாள் வழிபாடு ரொம்ப பெரிய வெற்றியை கொடுத்துருக்கும். கிருஷ்ணர் வழிபாடு குறிப்பாக.
கிருஷ்ணரை பிடிச்சாங்கன்னா இவங்க நிச்சயமே வெற்றி பெற முடியும். சிவன் வழிபாட்டில் அர்த்தநாரீஸ்வரர் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும் உங்களுக்கு. இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தார் எப்போதுமே 2 சோர்ஸ் ஆஃப் இன்கம் வச்சுக்கிட்டா மிகப்பெரிய வெற்றி. ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம்லேயே அவங்க ட்ராவல் பண்ணாங்கன்னா பெரிய மன உளைச்சல்லையே இருப்பாங்க. இன்னொரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வரும்போது தான் அவங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கிறதாக அவங்களே உணருவாங்க. ஒன்று, ஒரே ஆஃபீஸில் 2 பொறுப்பு எடுத்து செய்யணும், இல்லைன்னா 2 வேலைகள்லேருந்து அவங்களுக்கு பணம் வரணும். இது அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இன்னும் பல பேர் பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பாங்க. ஹவுஸ் ஒய்ஃப் அப்படிங்கிறது மிகப்பெரிய பொறுப்பு. குடும்பத்தை வந்து ஒரு இல்லத்தரசிகள் நடத்துறது போல் வேறு யாரும் நடத்த முடியாது. அதுவே ஒரு மாபெரும் பொறுப்பு. இந்த மிதுன ராசி மிதுன லக்ன இல்லத்தரசிகள் தான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். வீட்டில் இருந்துக்கிட்டே இதை ஒர்க் பண்ணுவாங்க, வீட்டில் இருந்துக்கிட்டு சம்பாதிப்பாங்க. ஹஸ்பண்டு குழந்தைங்கெல்லாம் வந்து ஆஃபீஸ்க்கும் ஸ்கூலுக்கும் அனுப்பி வச்சுட்டு அவங்க சாயங்காலம் திரும்பி வர்றதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேரத்தை ஏதாவது ஒரு பிஸ்னஸ் செஞ்சு வீட்டில் இருந்தே சம்பாதிக்கிறதுக்கு மிகப்பெரிய முயற்சிகள் எடுத்து அதை ஜெயிச்சு விட்டுருவாங்க. நீங்கள் பார்த்தோன்னே கேட்கலாம், நீங்கள் மிதுன ராசி மிதுன லக்னமான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்ம வீட்டு வேலையும் பார்க்குறோம், வீட்டில் இருந்து பணமும் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிற அந்த தெம்பு தான் வந்து உற்சாகமே. அது அவங்களுக்கு டயர்டே ஆகாது. நம்ம உயர்ந்து கேட்போம், எங்க நீங்கள் வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கிறீங்க, வீட்டில் இருந்து சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு டயர்டா இல்லைன்னா ஆஹா எனக்கு இதான் உற்சாகமாக இருக்குன்னு. பெரும்பாலும் இவங்க இரவுல தான் நிறைய ஒர்க் பண்ணுவாங்க. இரவுல தூங்குறதே இல்லை. இவங்களால இரவுல தூங்க முடியாது. மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு நைட்டு 1 மணிக்கு ஃபோன் பண்ணி எடுத்து ஃபோன் பேசுவாங்க. அவங்க இரவுல பயணம் பண்ணுறது, இரவு நேரத்தில் ஊர் சுற்றுறது, இரவு நேரத்தில் போய் ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வர்றதுலாம் வந்து அவங்க ரொம்ப த்ரில்லிங்காக ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பணம். இந்த பணம் சம்பாதிக்கிறதுல அவங்களுக்கு மிகப்பெரிய நாட்டம் இருக்கும். நான் இப்போ சொன்ன மாதிரி இன்கம் ஜென்ரேஷன் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யாராவது வந்து நமக்கு பணம் கொடுப்பாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. அந்த பணத்தை நம்மளே சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த சம்பாத்தியத்துக்கு 2-3 சோர்ஸ் ஆஃப் இன்கம் தயார மாதிரி உருவாக்கிக்கணும்னு நினைப்பாங்களே தவிர பணத்தை சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இருக்கும், அதை நேர்மையான முறையில் ஏர்ன் பண்ணுற எண்ணம் இருக்கும், அதுக்காக உழைக்கக்கூடிய தன்மையும் அவங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே அவங்களுக்கு உடல் உழைப்பை விட இன்டெலெக்சுவல் ஒர்க், அறிவு சார்ந்த, நுட்பம் சார்ந்த, மதிநுட்பம் சார்ந்த வேலைகள் வந்து மாபெரும் வெற்றியை கொடுத்துரும். அதை நோக்கி அவங்க பயணிச்சாங்கன்னா அதுல நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, அதை செய்யவும் செய்வாங்க. எழுத்து சார்ந்த பணிகள், அக்கௌண்ட் சார்ந்த பணிகள், படிப்பு சார்ந்த, அறிவு சார்ந்த, அறிவார்ந்த தொழில்கள் வந்து அவங்க எப்பவுமே வெற்றியை கொடுத்துரும். கலை மீது ஆர்வம் ஜாஸ்தியா இருக்கும். பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, நடிக்கிறது, ட்ராமா பார்ட்டிசிபேட் பண்றது, அழகான கையெழுத்து, ஆயக்கலைகள் 64லுமே அவங்க வந்து ஏதாவது ஒரு கலை மீது ஆர்வமாக இருப்பாங்க. நிறைய படங்கள் பார்க்கறது, திரைப்படங்கள் பார்க்கறது, நல்லா சமைக்கிறது, ருசியான சாப்பாடு சாப்பிட்றது, ஒரு விஷயத்தை அழகோடு செய்யறது, ஒரு ஏஸ்தட்டிக் சென்ஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷில். சாதாரணமாக செய்கிற ஒரு வேலையவே அழகாக செய்வாங்க. ஒரு விஷயத்தை எப்படிலாம் அழகுபடுத்தலான்றது அவங்களுக்கு தெரியும். எவ்வளோ ஒரு சாதாரண வேலையை கொடுத்தா கூட அதை இவ்வளோ அழகாக கூட செய்ய முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிதுன ராசி மிதுன லக்னத்தை நீ கற்றுக்கலாம். ஏன்னா அவங்களால வந்து சும்மா வந்து அப்படி ஒரு விஷயத்தை எடுத்து கொடுத்துட முடியாது. நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. அதை செட் பண்ணிட்டே இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து மிதுன ராசிக்காரர் தான். அவர்கிட்ட ஒரு நீங்க பாட்டை கொடுத்தீங்கன்னா அந்த டயத்தை மீறி அவர் வந்து அதுல வந்து அழகு சேர்த்துக்கிட்டே இருப்பார். அது போலதான் வந்து மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கிட்ட நீங்க எந்த ஒர்க்கை கொடுத்தாலும் அதுல ஏதாவது ஒரு அழகு சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதுல இன்னும் ஏதாவது பேட்ச் ஒர்க் பண்ணலாமான்னு பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்களே திருப்தி அடைய மாட்டாங்க. அவங்க தன்னைத்தானே திருப்தி அடைய வச்சுக்கிறதுக்கு நிறைய இன்புட்ஸ் அவங்களுக்கு தேவைப்படும். அவங்களுக்கு திருப்தி ஆனதுக்கு அப்புறம் தான் அந்த ஃபைனல் ப்ராடக்ட்டை வந்து அவங்க திருப்தி ஆனதுக்கு அப்புறம் தான் அதை பார்த்து ரசிப்பாங்க. ஆ நல்லா இருக்கு, நமக்கு ஓகே, அவங்களுக்கு ஓகே ஆகாமல், அவங்களுக்கு திருப்தி வராமல் அந்த ஒர்க்கை முடித்து அதை கொடுக்க மாட்டாங்க. ஒரு வேலையை எவ்வளோ அழகாக செய்ய முடியுமோ அவ்வளோ அழகாக செய்கிறது இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தார் தான். அந்த புதன் தரக்கூடிய அந்த அழகுணர்ச்சி அவங்கள அந்த வேலையை அழகாக செய்ய வைக்கும். ஸோ ரசனைக்கு பேர் போனவர்கள் மிதுன ராசி. ரசனையும் உழைப்பும் ஒரு சேர பொருந்த பெற்றவர்கள் தான் மிதுன ராசி மிதுன லக்னத்தார். அவர்களுக்கு பெருமாள் வழிபாடும் கிருஷ்ணர் வழிபாடும் அர்த்தநாதீஸ்வரர் வழிபாடும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர் வந்து அவங்களுக்கு புதன்கிழமை போய் வழிபட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். நன்றி.